ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குக்கர்லேயே மூணு வகையான சூப்பரான கேக் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக குக்கர்லேயே ரெடி பண்ணிடலாம். இந்த கேக் ரெசிபிஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது முட்டை இல்லாத சூப்பரான சாஃப்டான ஒரு ரவா கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு பவுல் எடுத்து அதில் அரை கப் அளவுக்கு நல்ல திக்கான தயிர் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். இது கூட ஒரு கப் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். சர்க்கரையும் இந்த தயிரும் எண்ணெயும் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா க்ரீமியான டெக்ஸ்டராக வரும். இப்போ சர்க்கரை இதில் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் வறுத்த ரவை வந்து சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கேக் வந்து ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு மூடி போட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கணும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் சர்க்கரையோட நல்லா ஊறினாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ரவை வந்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போதான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் வரும். இப்போ நான் ஒரு அலசல் எடுத்து அதில் கால் கப் மைதா சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், பாதி டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுட்டு இதோட சேர்த்துடணும். நமக்கு மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். மாவு சேர்த்திங்கன்னா தான் ரவா கேக் வந்து உடையாம எல்லாமே நல்லா கலந்து வரும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். நான் வந்து பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அரை கப் நல்ல திக்கான பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இந்த கேக் வந்து முட்டை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கரெக்டாக ஆட் பண்ணிங்கன்னா தான் கேக் வந்து கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ குக்கரை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச பட்டர் ஷீட்டை வந்து போட்டுடலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டிங்கன்னா போதும், அதுவும் நமக்கு ஒட்டாமல் வரும். அடிபாகம் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். பட்டர் ஷீட் போட்டிங்கன்னா தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ கேக் பேட்டரை வந்து நல்லா கலந்துட்டு இதில் அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் அங்கங்கே ஏர் பபிள்ஸ் வந்து இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ குக்கரை வந்து மூடிடலாம். விசில் வந்து போடக்கூடாது, கேஸ்கட் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் கேக்கு கரெக்டான பதத்தில் பேக் ஆகி கிடைக்கும். இப்போ நான் ஒரு பழைய தோசை தவா எடுத்திருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சென்டரில் கரெக்டாக இந்த குக்கரை வச்சு இது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும். முப்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா பேக் ஆனாதான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் வந்து கிடைக்கும். நம்ம எக்லெஸ்ங்கிறதுனால முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அவ்வளோதான், கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ சென்டரில் ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர்ல இருந்து வெளியே எடுக்கணும். நம்ம சூடாக இருக்கும்போதே எடுத்தீங்கன்னா கேக் வந்து உடையும். அதனால இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா வெளியே எடுக்கணும். இப்போ கேக்கோட ஓரங்களை கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு அதை வந்து ஒரு பிளேட்ல இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை இல்லாத ரவா கேக் வந்து ரெடி ஆயிட்டு. இப்போ பட்டர் ஷீட்டை வந்து மெதுவாக எடுத்துடலாம். நம்ம குக்கர்லயே டைரக்டாக செஞ்சாலுமே அடிபாகம் வந்து கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த முட்டை இல்லாத ரவா கேக் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சாஃப்டான முட்டை இல்லாத ரவா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. முட்டை இல்லாமல் டைரெக்டாக குக்கரில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான சாஃப்டான கேக் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரவா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நமக்கு தம்மடை சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் நெய்யெல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காஃபி கேக்கு தான். குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
வந்து ரெடி பண்ணணும். ஒரு பவுல் எடுத்து அதில் அரை கப் பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சின பால் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து எடுத்து வைக்கணும். இது இருக்கட்டும். இதுதான் நமக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதை ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். முக்கால் கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் தான் யூஸ் பண்ணணும். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச பட்டர் மில்கையும் சேர்த்துட்டு இதை ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா க்ரீமியாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடணும். இதில் ஒரு அலசல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் கோதுமை மாவை சேர்த்துருக்கேன். கோதுமை மாவில் தான் நான் இந்த கேக் வந்து செஞ்சுருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ப்ரூ பேக்கு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு ரூபாய் பேக்கெட் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எந்த பவுடர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு டீஸ்பூன் வர மாதிரி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது நல்லா சலிச்சுட்டு செஞ்சிங்கன்னா தான் கேக்கில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கேக்கும் நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்து விடணும். இந்த காஃபி பவுடர் எல்லாத்தையோடையும் நல்லா கலந்து வர மாதிரி இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இதை நல்லா கலந்தா போதும். கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கேக் வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து குக்கரில் தான் இந்த கேக் வந்து பேக் பண்ணியிருக்கேன்.
நான் கேக் பேக் பண்ணுறதுக்காக ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பட்டர் ஷீட் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே நல்லா எண்ணெய் தடவணும். அப்போ தான் நமக்கு அடிபாகம் வந்து கரிஞ்சு போகாமலும் ஒட்டாமலும் கரெக்டாக வரும். பட்டர் ஷீட் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு பபிள்ஸ் வந்து அங்கங்கே இல்லாமல் இருக்கும். இப்போ குக்கரோட மூடி வச்சு மூடிடணும். விசில் வந்து போடக்கூடாது. கேஸ்கட் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நமக்கு ஏர் வந்து வெளியே போகாமல் இருக்கும். இப்போ கேக்கை வந்து பேக் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன தோசை தவா வந்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதுக்கு மேலே வச்சிடலாம். இந்த குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடணும். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இது நல்லா பேக் ஆகட்டும். இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கணும். இப்போ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ சென்டரில் டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். டூத்பிக்கில் ஒட்டுற மாதிரி இருந்தது. அதனால கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு பேக் பண்ணி எடுத்துடலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் போதும். சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ சென்டரில் மட்டும் கொஞ்சம் பேக் ஆகாமல் இருக்குது. இப்போ கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துடலாம். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சா போதும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ இதை திரும்பியும் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிடலாம். டோட்டலாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் கத்தி வச்சு இதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர்ல இருந்து வெளியே எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து உடையாம வரும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப டேஸ்டான காஃபி கேக் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அடிப்பாகம் எதுவுமே கரைஞ்சி போகாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காஃபி கேக். நான் சொன்ன இதே அளவுகளில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு.
மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பனானா சாக்கோ சிப்ஸ் கேக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக குக்கர்லேயே ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு முப்பது செகண்ட் ஹை ஸ்பீடில் அடித்து எடுக்கணும். இந்த மாதிரி உப்பு வெனிலா எசன்ஸும் சேர்த்து அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துட்டு இது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வர மாதிரி அடித்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்கணும். இது கூடவே நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு பழம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். வாழைப்பழம் சேர்த்ததை நல்லா அரைச்சிடணும். அப்போதான் நமக்கு அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா சேர்த்திருக்கேன். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது நல்லா சலிச்சு எடுத்துடணும். நல்லா சலிச்சுட்டு சேர்த்திங்கன்னா தான் கேக் வந்து நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும், அங்கங்கே கட்டிகள் இல்லாமலும் இருக்கும். இப்போ இது நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதை ஒரு விஸ்க் வச்சு மெதுவாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்து விடணும். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். பால் வந்து எப்போதுமே நல்லா கெட்டியான பால் வந்து கேக்கு செய்யும்போது சேர்த்துக்கோங்க. அப்போதான் கேக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கேக்கோட பதம், கேக் பேட்டரோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். அப்போதான் நமக்கு கேக் வந்து பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் வரும். இந்த அளவுக்கு நமக்கு ஸ்மூத்தாக இருக்கணும் கேக் பேட்டரு. இப்போ குக்கரை வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச பட்டர் பேப்பரை வந்து போட்டுடலாம். பட்டர் பேப்பர் உங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஏ ஃபோர் ஷீட்டுக்கு அடியில் கேக் பேட்டர் வந்து போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிடணும். இதை நல்லா கலந்துட்டு இதை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போதான் நமக்கு ஏர் பபிள்ஸ் வந்து அங்கங்கே இல்லாமல் இருக்கும். இதுலேயே நீங்கள் பொடியாக கட் பண்ண நட்ஸோ இல்லை சாக்கோ சிப்ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்க்கலாம். நான் வந்து மேலே மட்டும்தான் சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன்.
அதுவும் நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு கேக்கோட அடியில் போய் தங்கிரும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு குக்கரோட மூடி போட்டுடலாம். குக்கர் வந்து கேஸ்கட் வந்து போடணும், விசில் வந்து போடக்கூடாது. நான் எப்போதுமே கேஸ்கட் போட்டு தான் செய்வேன், அப்போ தான் கேக் வந்து பெர்ஃபெக்டாக வரும். விசில் வந்து கண்டிப்பாக போடக்கூடாது, விசில் போட்டிங்கன்னா கேக் ஒழுங்காக வராது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பழைய தோசை தவா வந்து போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை வந்து கரெக்டாக சென்டரில் வைக்கணும். சென்டரில் வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்து பார்த்தா போதும், சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும். சென்டரில் வைக்கணும், லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சா போதும், கேக் வந்து சூப்பராக பேக் ஆயிரும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, கேக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து குக் ஆகாமல் இருக்கும், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை திரும்பியும் மூடி வச்சு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா அந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். உங்ககிட்ட சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா சாக்லேட்ஸை பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். சாக்லேட்ஸ் வந்து பனானா கேக்கோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்த சாக்லேட் ஃப்ளேவரோட பனானா கேக் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் வந்து மேலே போட்டிருக்கேன். இதை போட்டதுக்கு அப்புறமா திரும்பியும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் பேக் பண்ணிடலாம். டோட்டலாக ஒரு முப்பது நிமிஷம் பேக் பண்ணால் போதும், கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு, கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ சென்டரில் ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். சென்டர்லேயும் இந்த மாதிரி குத்தி பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு கேக்கு வந்து உள்ளே நல்லா குக் ஆயிருக்கான்னு தெரியும். இப்போ டூத் பிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர்ல இருந்து வெளியே எடுக்கணும், அப்போதான் நமக்கு ஒட்டாம வரும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் எடுக்கணும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கத்தி வச்சு இதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு. அடிபாகம் எதுவுமே கரிஞ்சு போகாம குக்கர்ல கொஞ்சம் கூட ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு. இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு.
அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான சூப்பரான சாக்கோ சிப் பனானா கேக் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பனானா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக குக்கரில் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்ல நீங்களும் இந்த பனானா கேக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பனானா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.